சித்தப்பா என்ன பேசுறியா இங்க ஊரே புயல்ல அழிஞ்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு மீன் சாப்பிடன்னு போல இருக்கா போட்டு எப்படி போதும் எப்படி மீன் பிடிக்க முடியும் போட்டு போடணும்னு என்னப்பா வல்லத்துல சரக்கோ வரும்ல அதை வாங்கி அனுப்பி நான் ஆக்கிறேன் சித்தப்பா ஊரே அழிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறேன் தெரிஞ்சு தான் பேசுறியலாம் இருந்தா இருந்தாலும் சித்தப்பா அப்படி கேட்டு இருக்கக்கூடாது அல அலா அப்பா உன் தம்பி என்ன மீன் கேட்டதோட விட்டான்னு நினைக்கிறியா மீன் தான வாங்கி அனுப்ப முடியாது பாம்புல்ல கருவாடு இருக்கும்ல அதையாவது வாங்கி அனுப்பி அடுத்த காத்துல நம்ம வீடு புடுங்கிட்டு போயிருச்சு நம்மள அரசாங்க முகாம் இருந்தோம் இதுல தம்பிக்கு மீன் தருவாடு சாப்பிட